அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் தாராதேவி வந்து புதன்கிழமையும் சித்திரை நட்சத்திரம் கூடும் நாளில் கண்ணீர் விட்டதுனால ஏற்பட்ட துன்பம் என்னன்றதை பற்றி பார்த்தோம். இப்போ வந்து இந்த பதிவில் வந்து வியாழக்கிழமை மூல நட்சத்திரம் அன்றைக்கி அழுதா என்ன துன்பம் நேரிடும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். ராமருக்கு தசரதன் வந்து பட்டம் சூட்டணும்னு ஆசைப்படுறாரு. அரசியல் பொறுப்பெலாம் ராமங்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணுறாங்க. எல்லோரும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. கைகேயியும் ரொம்ப சந்தோஷமாக ஆடல் பாடல்லாம் நிகழ்ச்சிலாம் ஏற்பாடு பண்ணி ராமனுக்கு பட்டாபிஷேகம் சூட்டணும் அப்படின்னு சந்தோஷமாக எல்லாம் ஏற்பாடும் பண்ணிகிட்ருக்காங்க. விடிந்தால் வந்து ராமனுக்கு பட்டாபிஷேகம். அப்போ வந்து அவருடைய தோழி கூனி, அதாவது மந்தாரி, அவள் வந்து கைகேயி நாட்டில் கைகேயி கூடவே வந்தவ. அவள் வந்து நல்ல யோசனைலாம் சொல்லின்னு இருப்பா அப்பப்போ அவளுக்கு. இப்போ வந்து அவள் என்ன சொல்கிறா, ராமனுக்கு பட்டாபிஷேகம் சூட்டுறேன்னு சொல்கிறாங்களே, அப்போ பரதனுக்கு என்ன, பரதனுக்கு சூட்ட சொல்லி நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லி மந்தாரை வந்து கைகேயிட்ட சொல்லி கொடுக்குறா. அடிப்பாவி, ராமனும் என் புள்ள தான், நீ ஏன் பரதனுக்கு நாட்டை இது பட்டாபிஷேகம் சூட்ட சொல்கிற, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி கைகேயி சொல்லும்போது அதை அது இது சொல்லி கைகேயி மனசை மாற்றுறாங்க. மாற்றி அனுப்புகிறா மந்தாரை தசரதன்கிட்ட. அப்போ தசரதன்கிட்ட போயிட்டு அவன் 2 வாரம் ஏற்கனவே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு தசரதன் கைகேயிக்கு. அந்த 2 வாரத்தை இப்போது தரணும் சுவாமி எனக்குன்னு போய் கேட்குறாங்க. அது என்ன வரம், இப்போவே தந்தேன் அப்படின்னு சொல்லி தசரதர் இந்த ராமருக்கு பட்டாபிஷேகம் ஏற்படுற சந்தோஷத்தில் சொல்லிடுறாரு. அதை வந்து அவள் என்ன சொல்கிறா, என் மகன் வந்து நாடாளணும், ராமர் காட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி தசரதன்கிட்ட கேட்குறாங்க. அடிப்பாவி, இதுக்காக இந்த வரத்தை இவ்வளோ நாளாக வச்சுருந்தேன் நீ கேட்காம, இது நியாயமா, ராமன் காட்டுக்கு போகலாமா, பரதன் கூட ஆளட்டும், ஆனால் ராமன் வந்து காட்டுக்கு அனுப்பாத அப்படின்னு சொல்லி அழுது புலம்புறாரு. அதெல்லாம் முடியாது, பரதன் தான் நாடாளணும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. கேட்கும்போது மயக்கம் போட்டு மூச்சு ஆயிடுறாரு தசரதர். அப்போ வந்து கைகேயி வந்து கண்ணீர் விடுறா. ஐயோ, நம்ம கணவரை வந்து இந்த மாதிரி கண்ணீர் விடவும் மயக்கம் போடவும் நம்ம தானே காரணமாயிட்டோம் அப்படின்னு அழுகுறா. அவள் அழுகுற அந்த நாள் வந்து வியாழக்கிழமை, மூல நட்சத்திர நாள். அப்போ வந்து அழுகும்போது வானில் உள்ள ரிஷிங்கெல்லாம் சதாஸ்துன்னு சொல்கிறாங்க. சொல்லலாம் அப்படியே ஆகட்டும்னு. அதுக்கப்புறம் வந்து நமக்கு தெரியும் நடந்தது. அவள் வந்து மந்தாரன் பேச்சு கேட்டு தான் இப்படிலாம் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இவர் கதறி அப்புறம் தசரதர் வந்து மயங்கி விழுந்துடுறாரு. விழுந்த உடனே கைகேயி வந்து கதறி அழறா, நம்ம செஞ்சது தான் தப்பாச்சு அப்படின்னு சொல்லி உணரல. அப்போவும் கண்ணீர் மட்டும் விட்டதுனால தான் இவளுக்கு இவ்வளோ சோகம். அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நமக்கு தெரியும். ராமர் காட்டுக்கு போனதும் தசரதர் உயிர் விட்டது, அதனால் ஏற்பட்ட துன்பம் வந்து கைகேயி அடைஞ்சிது, எல்லாமே வந்து வியாழக்கிழமை மூல நட்சத்திரத்தில் கைகேயி விட்ட கண்ணீரால் ஏற்பட்டது. அதனால தான் நம்ம வந்து பெண்கள் வந்து எப்போதுமே அழக்கூடாது. சாதாரண விஷயத்துக்கெலாம் அழக்கூடாது. அழுதா இப்படிப்பட்ட துன்பம்லாம் வரும். அதனால் யாரும் அழாதீங்க. அடுத்த பதிவில் வந்து கௌசல்யா தேவி வடித்த கண்ணீரை பற்றி வெள்ளிக்கிழமை விசாக நட்சத்திரத்தில் என்ன நடந்ததுன்றதை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.